ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு உன் varahi என்னை எப்பொழுதுமே நீ தள்ளிவிட்டு விடாதே. நாளைய விடியலில் உன்னிடத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை யார் கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்யக்கூடியவர்கள். விளையாட்டாக நினைத்து விடாதே. அம்மா சொல்கின்ற விஷயத்தை எப்பொழுதுமே நீ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சென்று விடாதே. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றதோ அதை மட்டும்தான் உன்னிடத்தில் நான் தெளிவாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த விஷயம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் யாரிடமும் உதவிகளை கேட்கக்கூடாது என்று அம்மா எப்பொழுதும் உனக்கு வலியுறுத்தி இருக்கின்றேன். அதையும் மீறி இன்று உனக்கு ஒருவரால் உதவி கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நம் தாயானவள் நமக்கு ஒருவரிடத்திலிருந்து உதவியினை பெற்று கொடுத்திருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே என்றாவது ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோலத்தான் இன்றே இந்த varahiயின் வாக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்ட திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அப்படி நாளை என்னவாக இருக்கின்றது, யாரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது, அவர் எதை வந்து உன்னிடத்தில் கொடுக்கப் போகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு இந்த varahi என்னிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தெளிவு கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. உனக்கு கிடைக்கின்ற தெளிவானது ஒவ்வொரு நாளிலும் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு முன்னேற்றங்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உனக்கு கொடுக்கத்தான் செய்கின்றது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. எவ்வளவோதான் நீயும் இந்த வாழ்க்கையில் சமாளித்து வாழ்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றாய். சில நேரம் முடிகின்றது, சில நேரம் உன்னாலே முடியவில்லை என்று என்ன தோன்றுகின்றது. இப்படி ஒவ்வொரு முறையும் நீ நினைக்கின்ற பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னவென்று தெரிய வந்து கொண்டிருப்பது உண்மை.
எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்வது என்று நீ ஏங்கி தவிப்பதும் உண்மை. உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பதில் கிடைத்தே தீர வேண்டும். நீ இந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ உணர்ந்தே ஆக வேண்டும். அதற்கு ஒவ்வொரு நாளும் இந்த தெய்வத்தின் வாக்கு உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வேண்டும். அம்மா உன்னிடத்தில் பேசும்பொழுது உன் மனது நிச்சயமாக படபடக்கின்றதல்லவா? என்ன சொல்லிவிடப் போகின்றாள் என்று உன் மனது படபடக்கின்றதல்லவா? அல்லது நமக்கான செய்தி கிடைத்துவிடும் என்று ஆர்வத்தில் படபடக்கின்றதா என்று சற்று சிந்தித்துப்பார். சில நேரங்களில் சிலருக்கு தெய்வத்தின் குரலை கேட்ட உடனே மனது முழுமையான சந்தோஷத்தை அடைந்துவிடும். தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்கின்ற உணர்வு வந்துவிடும். அதனால் அவர்களுக்கு தெய்வத்தின் குரல் நெஞ்சை படபட படபடக்க வைக்கும். எல்லோராலும் உன்னை அவ்வளவு எளிதில் நெருங்கிவிட முடியாது. எல்லோராலும் தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னிடத்தில் அத்தனை எளிதாக வந்து சேர்ந்துவிட முடியாது. அதையும் மீறி சிலர் உன்னை வந்து பே சேர்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தெய்வத்தினுடைய சக்தி ஏதோ ஒன்று இருக்கிறது என்று தானே அர்த்தம். அப்படி உன்னை நெருங்கி வருகின்ற சிலரின் குரல் உன் மனதை நெருடுகிறது என்றால் நிச்சயமாக நீ தெய்வ சக்தியை உணர்கிறாய் என்று அர்த்தம். இந்த நொடி இந்த varahi என்னுடைய வாக்கு உன் மனதை நெருடுகிறது. அப்படியானால் இந்த வராகியானவளை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். அதற்கு மீறி இனிமேல் நீ வாழ்க்கையில் வேதனைப்பட ஒன்றுமே இல்லை. இனிமேல் இந்த வாழ்க்கையில் கவலைப்பட எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகின்றது என்பதனை இந்த varahi உனக்கு மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் இனிமேல் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். யாரிடத்திலும் இருந்து நீ எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் உன்னுடைய வராகியானவள் என்னிடத்திலிருந்து நீ நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க நான் தயாராக நிற்கும் பொழுது இனிமேல் எதை பற்றிய கவலையும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லை. எல்லாவற்றையும் மீறி உனக்கு நாளைய விடியலில் உதவி செய்ய வரப்போகின்றவர் என்ன கொண்டு வரப்போகிறார் என்று சொல்கிறேன். அவர் யாருடைய ரூபம் என்பதனையும் உனக்கு சொல்கின்றேன். நாளைய விடியல் மட்டுமல்ல, இன்று இரவை உனக்கு வளர்பிறை அஷ்டமிதான். வளர்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபட வேண்டும் அல்லவா?
உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கின்றேன். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உரிய நாள் வரும். அப்பொழுது அந்த நாளில் அவர்களை நீ வணங்க வேண்டும். பெரிதாக உன்னால் எதுவும் செய்ய செய்து வணங்க முடியவில்லை என்றாலும் கூட மனதால் நீ முழுமையாக அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையானது பல விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை எதற்காக தந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட நாள் கால பைரவரை வழிபட வேண்டிய நாள். இந்த நாளில் அவரின் அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சிவபெருமானின் அம்சமான கால பைரவரை வழிபட்டால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி உனக்கான நல்ல நேரம் தொடர்ந்து ஆரம்பிக்கவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் ஏற்பட்ட அத்தனை குழப்பங்களும் நீங்கிவிடும். நாளைய விடியலில் அல்லது நாளை மாலைக்குள் யாரேனும் ஒருவர் உனக்கு கோயிலில் இருந்து வந்ததாக விபூதியினை கொண்டு வந்து கொடுத்தாலும் அல்லது மங்களகரமான பொருள்கள் ஏதேனும் ஒன்றை உனக்கு கொடுத்தாலும் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். உனக்கு கால பைரவரினுடைய அருள் அருள் கிடைத்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்று அர்த்தம். என் குழந்தையே, எத்தனை சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்கின்ற நிலை உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. நீயாகவே இனிமேல் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று சொன்னாலும் அதை உனக்கு நான் தரமாட்டேன். உன்னை இதிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்ல நிலையை உன் வராகியானவள் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். நல்ல நேரத்தில் என்னை சந்தித்த என் குழந்தை மன மகிழ்ச்சியோடு இரு. கால நேரம் கூடி வரும்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாகிவிடும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் ஆயினும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம் இனி உனக்கு இல்லை. எது நடந்தாலும் அது சரி என்று ஏற்றுக்கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் தொடர்ந்து நடக்கும். என் குழந்தைக்கான வெற்றி செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எல்லாமும் உனக்கு என்ற நிலை உருவாகும். எல்லா கஷ்டங்களும் நீக்கி நீங்கி வாழ்க்கை இன்பமயமாக மாறும். நீ எதிர்பார்த்த அந்த வசந்த காலம் உன் வாழ்க்கையில் வர தொடங்கிவிடும். மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொண்ட என் குழந்தையே, இனிமேல் தன் வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒவ்வொரு நிலையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் போகின்றாய்.
உன்னுடைய மகிழ்ச்சியினை உன் வராகியானவள் நான் உனக்கு உறுதி செய்து கொடுக்கின்றேன். எல்லா நிலையிலும் நான் உனக்கானதாக மாற்றி தருகின்றேன். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இனி யாரை பற்றியும் கவலை உனக்கு வேண்டாம். எந்த ரூபத்தில் உன்னிடத்தில் யார் வந்தாலும் அது தெய்வத்தின் ரூபமாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வம் நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்து தவறாது என்பதனை நீ புரிந்து கொள்ள. நாளைய விடியலில் என் குழந்தைக்கான வெற்றி விடியல், என் குழந்தைக்கு நான் ஆசைப்பட்டதையெல்லாம் பெறுவதற்கான விடியல். நல்லபடியாக இன்று இரவை நீ கடந்து வா, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.